வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த ஜூம் இணைப்பில் இணைந்துள்ள அனைத்து மெய்யன்பர்களுக்கும் பேராசிரியர் பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்று சிந்திக்கக்கூடிய தலைப்பு, எதிர்பார்ப்புகள் நன்மை தருமா? இந்த எதிர்பார்ப்புகள்ங்கிறத பத்தி மகரிஷி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஞானக்களஞ்சியம் பாடல்கள் எழுதி சொல்லியிருக்காங்க. ஞானக்களஞ்சிய பாடல் ரெண்டுல புத்தகத்தை வந்து ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூணாவது பாடலா எதிர்பார்த்தலை பத்தி சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்தல் ஏமாற்றம் தவிர்த்து விட்ட போது இயற்கையிலே நமக்கமைந்த ஆற்றல் ஆக்க வழியில் எதிர்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும் எச்செயலும் மனவலிவு நுட்பத்தோடு ஆகும். எதிர்காலம் வாழ்க்கை துறை அனைத்திலும் புத்துணர்வும் இன்முகமும் தோன்றாற்ற பல நட்பு கூடும். எதிர்பார்த்து அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி எப்போதும் வளம் நிறைந்த மனநிறைவு உண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எதிர்பார்த்தல் என்கிற ஒரு ஏமாற்றத்தை நம்ம தவிர்த்தோம்னாக்க இயற்கையிலே வந்து நமக்கு இந்த எல்லா ஆற்றலும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. எதிர்பார்ப்புங்கிறதே ஒரு ஏமாற்றம் தான் அப்படிங்கிறாங்க மகரிஷி. எதிர்பார்ப்பின்றி தடையின்றி எழுச்சி பெற்று ஓங்கும் போது எச்செயலும் என்று நமக்கு வந்து மனவலிவும் நுட்பமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. எதிர்கால வாழ்க்கை துறை அனைத்திலும் புத்துணர்வும் இன்முகமும் கிடைச்சி அதனால நமக்கு பலருடைய நட்பும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. எதிர்பார்த்த அறிவடைந்த ஏழ்மை நிலை தாண்டி எதிர்பார்க்கிற ஒரு அறிவடைந்த ஏழ்மை நிலையை நம்ம தாண்டிட்டோம்னாக்கா எப்பொழுதும் வளம் நிறைந்த மனநிறைவு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த எதிர்பார்த்தல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்துலையும் இருக்கு. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடைக்கு போய் துணி எடுக்க போறனாலும் ஒரு பட்ஜெட் போட்டு போவோம். இந்த பட்ஜெட்குள்ள நம்ம துணி எடுத்துடணும் அப்படின்னு. ஆனா நமக்கு அங்க போனோடனே நமக்கு பிடித்த கலரோ இல்லை துணியோ நமக்கு வந்து அங்க அந்த நமக்கு எதிர்பார்த்ததோட ஆஹ் அதி நல்லா இருக்கும்போது அதை எடுக்கலாம்னு நினைக்கும் போது நம்ம பட்ஜெட் தாண்டி போயிடும். அப்ப அந்த இடத்துல நம்மளுடைய எதிர்பார்ப்பானது ஒரு பிளஸ்ஸா நமக்கு அமையாது. அதே போல பாத்தீங்கன்னாக்கா ஒரு எங்கேயோ டிராவல் பண்ணி ஒரு இடத்த வந்து சுத்தி பார்க்கணும் ஒரு ஆசைப்படுறோம். அப்போ வந்து இந்த இந்த நாளுக்குள்ள இந்த இடத்துக்குள்ள இதெல்லாம் சுத்தி பார்த்தோம் அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி நம்ம போவோம். ஆனா அதுவும் நம்மளால பார்க்க முடியாம வந்துடும். அது வந்து பல காரணங்கள் இருக்கலாம். இயற்கை சூழ்நிலையா இருக்கலாம், இல்ல வந்து வேற ஏதாவது சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம் திடீர்னு. அதனால நம்ம அந்த பிளான் பண்ற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி வந்து நடைபெறாம இருந்திருக்கும். அந்த இடத்துல ஒரு எதிர்பார்ப்பானது நமக்கு பிளஸ் அமையாம இருந்திருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்க எல்லோருமே சொல்லுவாங்க, அந்த வார்த்தையை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நான் நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கு அப்படிங்கிற பேச்சு வழக்குல சொல்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்போம். அதாவது நம்ம வந்து ஒண்ணு நினைச்சிருப்போம், இது இது கிடைக்கணும், இது இது நடைபெறணும் அப்படின்ட்டு. அது வந்து நடக்காம போகும். ஆனா நடக்காம போறதுக்கு ஒரு பெரிய காரணங்களும் இருக்கலாம். அந்த அது கொஞ்ச நாள் கழிச்சு நடக்கணுங்கிறது இடையிலே நமக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இதே போல பார்த்தீங்கன்னா மகரிஷி எதிர்பார்த்தல் ஏமாற்றம் அப்படிங்கிறத ஞானக்களஞ்சியம் ஒண்ணுல ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அதை நான் பார்ப்போம். எதிர்பார்த்தல் எப்போதும் எவரிடமும் ஏமாற்றமே விளைவிக்கும், ஏது மனதில் அமைதி. எதிர்பார்த்தல் எனும் நோயை மாற்றி மனநலம் காண எது உள்ளதோ அதை ஏற்று உதவி செய்து வாழ்ந்திடுவோம். எதிர்பார்த்தல் எப்பொழுதும் எவரிடமே பார்த்தாக்கா அது ஏமாற்றம் தான் விளைவிக்கும். அதனால மன அமைதி கிடைக்காது. எதிர்பார்த்தல் என்கிற ஒரு நோயை நம்ம மாற்றிக்கிட்டோம்னாக்கா மனநலம் நமக்கு வந்து சிறப்பாக அமையும். அதனால வந்து பிறருக்கு வந்து நம்மளான உதவி அவங்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எதிர்பார்த்தல் எப்போதும் எவரிடமும் ஏமாற்றமே விளைவிக்கும், ஏது மனதில் அமைதி. எதிர்பார்த்தல் எனும் நோயை மாற்றி மனநலம் காண ஏது உள்ளதோ அதை ஏற்று உதவி செய்தே வாழ்ந்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னாக்கா, மதிப்பிற்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து அவருடைய ஆசைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து விமான ஓட்டணும், ஒரு பைலட் ஆகணுங்கிறது அவரோட ஆசை. ஆனா வந்து அவர் வந்து அதுக்கான முயற்சி எடுத்து அஹ் செயல்படுறாரு. ஆனா அதனால வெற்றி பெற முடியல அவரால். அதனால மன சோர்வோட ஒரு நார்த் சைடு ஒரு ஒரு நதிக்கரையோரமா நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு மகானை மீட் பண்றாரு. அவர் சொல்றாரு, ஆஹ் அவர் மகான்கிட்ட இவர் சொல்றாரு, இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்றாரு. அப்ப மகான் சொல்றாங்க, உனக்கானது கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும், கவலைப்படாத, நீ கவனம் செஞ்சுட்டு வரேன்னு சொல்ற, அதை நீ முயன்று செஞ்சுட்டே வா, உனக்கானது வந்து கண்டிப்பா ஒரு நாள் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி அவரும் தன்னுடைய வாழ்க்கையில அவருக்கு என்ன கிடைக்குதோ, அவர் விஞ்ஞானம் படிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வருது, அதை படிக்கிறாரு, அதனில் வெற்றி காண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கப்புறம் வந்து குடியரசு தலைவர் அங்க அவங்கிற ஒரு பதவியும் அவருக்கு கிடைக்க வருது. அதையும் அவர் சிறப்பாக செயல்படுத்தி அவர் வாழ்க்கையை மின் வந்து வாழ்க்கை நடத்திட்டு வர்றாரு. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா வந்து அவருக்கு வந்து அவர் ஆசைப்பட்டது என்னன்னாக்கா பைலட் ஆன ஆகணுங்கிறது தான். ஆனா அது கிடைக்கல. இருந்தாலும் அவருக்கு என்ன வாய்ப்பு வருதோ அதை சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு அதன் மூலியமா வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சாரு. அது மாதிரி நம்மளுக்கு நமக்கு எதிர்பார்த்து நமக்கு கிடைக்கலனாலும் நமக்கு என்ன வாய்ப்பு வருதோ அதை சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளோட வாழ்க்கையில இறைவன் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தை கண்டிப்பா கொடுக்கும். மகரிஷி வந்து எப்படி வந்து பிறர் எதிர்பார்க்காம வாழணுங்கிறத நமக்கு சொல்றாங்க, அதை பார்க்கலாம். பிறரிடம் எதிர்பார்ப்பு தேவையில்லை, எல்லாமே நம்மிடம்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. எந்த செயலை செய்தாலும் ஒரு விளைவு வருகிறது. அந்த விளைவு நான் கொண்டு வந்ததும் அல்ல, என்னுடைய முன்னோர்கள் கொண்டு வந்ததும் அல்ல, பெற்றோர்கள் கொண்டு வந்ததும் அல்ல. எல்லாம் வல்ல இயற்கை, அந்த இயற்கையில் இருந்து வந்த இந்த உலகம் தோன்றியதோ இயங்கிக் கொண்டு இருக்கிறதோ அந்த ஆற்றலால் அசைந்து ஒழுங்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. அந்த இயற்கையின் காரணமாக நிகழ்ந்து கொண்டே இருப்பதை உணரும் போது அதற்கு மதிப்பளித்து வாழ வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விளைவு உண்டு என்ற போது வரும் விளைவை மறை மறைத்து இருக்கக்கூடிய பூரண பொருள் செயலின் விளைவாக வருகிறது. அந்த விளைவு வந்து நமக்கு இன்பமாக இருக்கலாம், லாபமாகவும் இருக்கலாம், துன்பமாகவும் இருக்கலாம், நட்டமாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
இன்னது வேண்டுமானால் இன்னது செய்ய வேண்டும், முதலில் செய்தோம், விளைவு அறிந்தோம். இப்போ வந்து அதை அந்த விளைவுக்கான செயலை வந்து நமக்கு ஏற்கனவே செஞ்சதுனால அதை நினைச்சு பார்த்து நம்ம அதுக்கான அறிவு நம்ம அனுபவமா பெற்றதுனால நம்ம இனி செய்யக்கூடிய செயலை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு நம்ம செயல்படும் போது நமக்கு வந்து நமக்கான வெற்றி நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். எதிர்பார்ப்பை விட்டு திட்டமிடுதலை வளர்த்துக்கொள்ளணும்னு சொல்றாங்க மகரிஷி. எப்பொழுதுமே எதிர்பார்ப்பை விட்டுட்டு திட்டமிடுதல்ங்கிற பண்பு நம்ம வளர்த்துக்கணும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புக்கும் திட்டமிடுதலுக்கும் வித்தியாசம் உண்டு அப்படிங்கிறாங்க. இயற்கையின் உடைய நியதியை அறிந்து நம்முடைய ஆற்றலை அறிந்து இரண்டையும் அதை செயல்படுத்தும் போது என்னென்ன விளைவுகள் வர வேண்டும் என எண்ணி செயல்படுத்தும் போது அது திட்டமிடுதல் திட்டமிடுதல் ஆகும். மனிதன் தன் அறிவை முறையாக பயன்படுத்தும் போது இது வந்து சாத்தியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னாக்கா, இப்ப முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லாட்ரி விற்பனைங்கிறது இருந்துச்சு. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் சொல்லுவாங்க, இதை வாங்கிக்கிங்க, விற்கிறவங்க வந்து இதை வாங்கிக்கிங்க, ஆஹ் விலை கம்மி தானே, இதை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யோகம்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால நம்ம என்ன என்ன பண்ணுவோம், பல பேர் பணம் கட்டி அந்த மாதிரி வாங்கி சில பேர் அதில் வந்து நட்டப்பட்டவங்களும் உண்டு இருக்காங்க. இது கொஞ்சம் பணம் தானே அப்படின்னு எல்லாரும் இதில் இன்வெஸ்ட் பண்றவங்களும் இருக்காங்க. இது பண்ணும்போது நமக்கு நமக்கே தெரியும், இதுல யாருக்கா ஒருத்தருக்கு தான் விலை போதுங்கிறது தெரியும். ஆனா வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், நமக்கு விழுந்த தேவையில்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், வாங்குவோம். ஆனா இது ஒரு அதாவது பேராசை, ஒரு ஏமாற்றத்தை தான் நமக்கு வளை விளைவிக்குது. அது ஒரு எதிர்பார்ப்போட செய்யறோம், அது நமக்கு நடக்காம போயிருது. அதே போலதான் நம்ம ஒரு குடும்பத்திலும் நாலு பேர் இருக்காங்க, இல்ல அதுக்கு அதிகமாவே இருக்காங்கன்னா பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருவரும் கருவமைப்பு, ஆகாரம், காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, நட்பு, சந்தர்ப்பம், பருவம், பழக்கம், வழக்கம், ஒழுக்கம் இதெல்லாம் வேறுபட்டு தான் இருப்பாங்க. இவற்றுக்கேற்ப அவங்களுடைய உருவமைப்பு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் இவை அனைத்தும் மனிதனுக்கு மனிதன் வேறுபட்டு தான் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. இந்த பதினாறு காரணங்களாக ஒவ்வொருத்தவங்க வந்து வேறுபட்டு தான் இருப்பாங்க. ஆனா நம்ம அதையெல்லாம் மறந்துட்டு என்னோட விருப்பப்படிதான் இவங்க இருக்கணும், நான் நினைக்கிறதை இவங்க செய்யணும் அப்படின்னு நம்ம அவங்கள வந்து நினைக்கும் போது அந்த எதிர்பார்ப்பானது ஏமாற்றத்தை தான் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க மகரிஷி. இது வந்து இயற்கைக்கு முரணானது கூட அப்படிங்கிறாங்க. ஆனா அவர்கள் வந்து செய்யறதான் சரியா தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா கருவமைப்பின்படி அவங்க வந்து செய்யக்கூடிய செயல்களை கரெக்டா செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தான் ஒரு எல்லை கட்டிக்கிட்டு நம்ம செய்ய நம்ம நான் நினைக்கிறதா அவங்க செய்யணும், நான் என்னோட விருப்பப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வைக்கிறதுனால குடும்பத்துல பிணக்கும் பிரச்சனைகளும் ஏற்படுது. இதனாலதான் எதிர்பார்ப்புக்கும் நடப்பதற்கும் இடையே வித்தியாசம் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு செயலை ஒத்து வராத போதுதான் குழப்பமும் நட்பும், அதாவது குழப்பமும் ஏற்படுது, நட்பு நலமும் குறையுது, ஆஹ் அதனால குடும்பத்துல வந்து துன்பம் உண்டாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஒரு செயலை கட்டுப்படுத்தி நம்முடைய எண்ணத்தை அதிகப்படுத்தும் போது அதனால நமக்கு வந்து நல்ல பயனை தராது அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னாக்கா, ஒரு தந்தை இருக்கிறாரு, அவருக்கு நான்கு மகன்கள் இருக்காங்க. அந்த நான்கு மகன்கள்ல ஒருத்தர் மட்டும் அப்பாவுக்கு வந்து தொழில வந்து உதவியா இருக்கிறாங்க. அப்பாவோட சேர்ந்து அந்த அந்த தொழிலை வந்து சிறப்பா செஞ்சு நல்ல முன்னேற்றத்துல கொண்டு வராங்க. ஆனா அப்பாவோட எண்ணம் என்னவா இருக்கும்னாக்கா, நம்மிடமிருந்து பிள்ளைங்களுக்குள்ள வே வேறுபாடுகள் இருந்தாலும், படிப்பு விஷயத்துல பண விஷயத்துல வேறுபாடுகள் இருந்தாலும், நம்மிடமிருந்து செல்லக்கூடிய வந்து செல்வமானது நான்கு பிள்ளைங்களுக்கும் சமமாக தான் போகணும் அப்படிங்கிற எண்ணம் ஆஹ் எப்பொழுதும் தந்தைக்கு இருக்கும். ஆனா அந்த குடும்பத்துல அந்த அப்பாவுக்கு உதவியா இருக்க பையனுக்கு மட்டும் ஒரு எண்ணம் இருக்கு, நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அப்பாவுக்கு உதவியா இருக்கோம், அதனால அப்பா வந்து நமக்கு வந்து அதிகமா பணம் தருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாற்பது லட்சம் பணம் வச்சிருந்தாருன்னா அவர் என்னோட அவரோட எண்ணத்தைப்படி ஆளுக்கு பத்து பத்து லட்சம் கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவருக்கு இருக்கும். ஆனா அந்த பையனுக்கு நமக்கு அப்பா வந்து கொஞ்சம் கூட பணம் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா வந்து அவது அந்த அந்த எண்ணங்கிறது அவருடைய நீதி உணர்வா இருக்கு. நமக்கு வந்து நம்ம செய்த செயல்னால நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த பத்து லட்சமே அவருக்கு போதுமானதுதான். ஆனா அவருக்கு வந்து எதிர்பார்க்கிறார் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. அப்ப இந்த இடத்துல ஒரு ஏமாற்றம் அவருக்கு கிடைக்குது. ஒரு விஷயத்துல எதிர்பார்த்தல் என்கிறது ஏமாற்றம் தான், ஒருவருக்குள்ள ஒருவர் பிணக்கை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்பார்க்கிறதா ஏமாற்றத்தை ஏற்படுத்துது, அதனால ஒருவருக்கு ஒரு பிணக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. மகரிஷி வந்து ஐந்து கடமைகளையும் வந்து ஒழுங்கா செஞ்சுட்டு வந்தா இந்த பிணக்கே ஏற்படாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முதல்ல வந்து நம்மளுடைய உடம்பை வந்து கவனிச்சுக்கணும், ரெண்டாவது நம்மளோட குடும்பத்தை கவனிக்கணும், மூணாவது நம்மளுடைய சுற்றத்தை கவனிக்கணும், நாலாவது சமுதாயத்தை கவனிக்கணும், அஞ்சாவது உலகத்தில் காற்றும் கடமையை முக்கியமா செய்யணும் அப்படிங்கிறாங்க. இதில் ஒன்றோடு ஒன்று கெடாம பாத்துக்கணும், சரியா செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய இருப்பிலிருந்து நமக்கு பிறருக்கு எப்படி உதவி உதவி பண்ண முடியுமோ அதை உணர்ந்து நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி செய்யும் போது அந்த உதவி அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும், நமக்கு வந்து நமக்கும் மனநிறைவை ஏற்படுத்தும். அப்போதான் நம்மளுடைய செல்வந்தமும் அப்போதான் நம்மளுடைய செல்வமும் ஆஹ் செல்வமும் இருப்பா இருக்கும், மன நிறைவு மன நிறைவாகவும் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்பொழுதுமே பிறரிடம் வந்து எதிர்பார்த்துட்டே இருந்தோம்னாக்க நம்ம ஏழ்மையா தான் இருப்போம் அப்படிங்கிறாங்க. பிறர் கொடுப்பதை வாங்கலாம், ஆனால் பிறரிடமிருந்து கேட்டு வாங்கக்கூடாது. பிறரிடம் இருந்து வருவதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல குடும்பத்தில் இந்த மனைவி, குழந்தைகள் மூலமாக வருவதை வந்து பெற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளவும் வேணும் அப்படிங்கிறாங்க. என்றால் ஒருவருக்கு ஒருவர் வந்து அறிவு இருக்கு, எல்லாருக்குமே ஒருவருக்கு அறிவு இருக்கு, ஒருவருக்கு வந்து உலகத்தில் எல்லாம் பிறந்து விட்டனர், அவர்களுக்கும் வாழும் திறமை இருக்கிறது, அறிவும் இருக்கிறது, அவர்களுக்கான ஆஹ் உரி ஏற்ற உரிமை இருக்கிறது, அதுதான் அவங்களுக்கான பிறப்புரிமை அப்படின்னு சொல்றாங்க.
பிறப்புரிமை வந்து அவர்களுக்கு இருப்பதனால என்னால் வந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவ முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செஞ்சு நம்ம ஒத்துமையா வாழணும் அப்படிங்கிறாங்க. நம்ம இதோட இந்த மாதிரி பயிற்சியை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது மனமானது வந்து நிறைவு பெறும் அப்படிங்கிறாங்க. மனம் வந்து அப்பதான் ஒரு செல்வ நிலையில இருக்கும், அதாவது மிக வந்து உயர்ந்த நிலையில இருக்கும் அப்படிங்கிறாங்க. எப்போது வந்து மனம் மனமானது வருத்தம் அடையும்னாக்க, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கடனை வந்து திருப்பி கொடுக்காத முடியாத நிலையில நமக்கு வந்து வருத்தமா இருக்கும். கடன் வாங்கிற போது அந்த நிலை வந்து அந்த நிலை அந்த ஏன் வாங்குறோங்கிறத நிலையை வந்து உணர்ந்து நம்ம செயல்பட்டோம்னாக்க நமக்கு இந்த கஷ்டம் வந்திருக்காது. பணம் வந்து நிறைய இருக்கும்போது தான் மிக அதிகமாக கடன் வாங்குறாங்க. பணோட தேவை வருவாய் குறையும் போது கடன் வாங்குறதையும் குறைச்சிக்கிறாங்க. இது தவறான பழக்கம். இ- இயற்கையோட நீதி என்னன்னாக்க, மீதி உள்ளவன் வந்து அள்ளி கொடுக்குறான், பற்றாக்குறையானவன் வந்து வாங்கி கொள்றான் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. இரண்டு பேரும் கடன் என்ற மாய வலையில் மாட்டிக்கொள்ளும் போதுதான் இந்த துன்ப உணர்வு அவங்களுக்கு வருது. வாங்கிட்டோமேன்னு அவன் வந்து அழுகுறான், இவன் கொடுத்துட்டோமேன்னு இவனும் அழுகுறான். இது அப்ப வந்து வாங்குற கடன் வாங்குறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு விழிப்பு நிலையிலிருந்து நம்மளோட எண்ணத்தை ஒழுங்கா ஆராய்ச்சி பண்ணி செயல்பட்டோம்னாக்கா இந்த துன்ப உணர்வுக்கு இடம் இல்லாம போயிடும். இந்த காலத்துல வந்து விஞ்ஞான உலகத்துல எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறது. அப்ப வந்து நம்ம ஒரு சிக்கனமாக இருக்க பழகி கொண்டோம்னாக்க இந்த மாதிரி கடன் வாங்க வேண்டிய தேவையில்லை நமக்கு. செல்வந்தர் வாழ்க்கை வந்து எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறது வந்து ஒரு தவறான எண்ணம். அவசியமற்ற பொருட்களை அடுத்தவர்களை பார்த்து இது போல நமக்கும் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்குறது மிகப்பெரிய தவறு. நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு நம்மளுடைய திறமையை வளர்த்து கொண்டு நம்மளால் முடிந்த உதவிகளை வந்து பிறருக்கு செஞ்சு அப்படி வாழ்ந்தோம்னா நம்ம வந்து மன நிம்மதியோட வாழ முடியும். கர்மயோகம் என்ற முறை மூலம் தான் பிறர் வந்து எதிர்பார்க்கிறோம் நம்ம. அதாவது கர்மயோகம் என்ற முறை மூலம் பிறரிடம் எதையும் வந்து எதிர்பார்க்காம வாழணுங்கிறாங்க மகரிஷி. கடமையை வந்து செய்யும் போது நம்மளாலான உதவிகளை வந்து பிறருக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ நம்மளுடைய மகனோ மகளோ நல்ல மார்க் எடுக்கணுங்கிறது என்னன்னுங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்கும். படிப்பு விஷயத்துலையோ இல்லை வேலை விஷயத்துலையோ எந்த விஷயத்துலையோ இருந்தாலும். ஆனா வந்து நல்ல மார்க் எடுக்கிறது வேணுங்கிற எண்ணம் வந்து ஒரு நல்ல எண்ணம் தான், அது தவறு கிடையாது. அந்த எதிர்பார்ப்புக்கு நம்ம என்ன செய்ய வேண்டுமோ அதற்கான செயலை வந்து நம்ம செய்ய வைக்கணும். அந்த அந்த பசங்க படிக்கிறது நல்ல இடத்தையோ சொல்லிக் கொடுப்பதற்கு என்னென்ன செயல் செய்யணும் செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஆனா நான் நினைத்த அந்த தொண்ணூறு மார்க் மேலதான் நம்ம மார்க் பசங்க வாங்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம வச்சுக்கூடாது.
ஏன்னா அவனுடைய வினைப்பயன் வந்து அவன்கிட்ட இருக்கு. அதனால அவனுக்கு வந்து அவனுக்கு தக்கவாறு அவன் அந்த இடம் அமையும். அதுக்கேற்றபடி அவன் படிப்பான், அதுக்கேற்றபடி அவன் மார்க் வாங்குவான். நான் நினைச்ச மார்க்கை தான் வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம்னாக்கா, நம்ம நினைக்கிறத விட அவன் குறைவா வாங்கும்போது நம்மளால அந்த மனத்தை ஏத்துக்க முடியாது. அதனால நம்மளுடைய கடமைகளை வந்து நம்ம ஒழுங்கா செஞ்சுட்டு வந்தோம்னாக்கா அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். மகரிஷி என்ன சொன்னாங்கனாக்கா, இறைவனை வேண்டி ஒன்றுமாக போவதில்லை, செயலின் விளைவாக இறைவனை வருவதால் இன்னது செய்தால் இன்னது விளைவு என்பதை தெளிவாக தெரிந்து நம்மளுடைய செயலை செய்யணுங்கிறாங்க. எல்லா இடத்திலும் இறைவனை இருப்பதை உணர்ந்தால் இறைநிலை உணர்வு மாறாது இருக்கும். கர்ம யோகத்தில் முக்கியமே இறைநிலை உணர்வும் அதை புரிந்து செயல்படுறதும் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. இந்த சமுதாயத்துல பாத்தீங்கன்னா நம்மளும் ஒரு மெம்பர் தான். சமுதாயத்துக்கு தேவையான உ-, உ-, உதவிகளை நம்மளும் அதுக்கு செய்யணும். சமுதாயத்திலிருந்து நம்ம நிறைய விஷயத்த பெற்றுக்கிறோம். கல்வி, உணவு பொருட்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் நம்ம வந்து சமுதாயத்திலிருந்து பெற்றுக்கிறோம். அதே வந்து திருப்பி அந்த சமுதாயத்திற்கு நம்மளால முடிஞ்ச உதவியை நம்ம சமுதாயத்துக்கு நம்ம செய்யணும். நம்மளுடைய திட்டமிடும் முறையில வந்து இதை செயல்படுத்தும் போது இறை உணர்வும் நமக்கு கிடைக்கும், அறநெறியும் நமக்கு வந்து சேர்ந்து செயல்படும் போது கர்மயோக வாழ்வு நம்ம வாழ முடியும். கர்மயோக வாழ்வுங்கிறது என்னன்னாக்கா, செயலின் மூலமாக மற்றவருக்கு நலன் நலன் காண்பது, நம்மளோட நம்மளோட செயலின் மூலமாக பிறருக்கு உதவி செய்வது, அதான் கர்மயோக வாழ்வு. இப்ப எதிர்பார்த்தல்ங்கிறதுல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு, ரெண்டு விஷயத்துல கூட இருக்கும். என்னன்னாக்கா, நாம பிறரிடம் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் இருக்கும், பிறர் நம்மிடம் எதிர்பார்க்கிற விஷயமும் ஒண்ணு இருக்கும். அதிகபட்சம் பாத்தீங்கன்னாக்கா நான் வந்து பணங்கிற விஷயத்துல மட்டும்தான் நம்ம அதிகமா நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறவங்க இருப்பாங்க. அப்ப வாழ்க்கை மலர்ல மகரிஷி சொல்லியிருக்காங்க, ஏ, நம்ம வந்து யாருமே நமக்கு வந்து உதவி நம்பி நம்மள்ட்ட கேட்டாங்கனாக்கா அவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களா ஆராய்ஞ்சு உண்மையிலேயே அவங்க கஷ்டப்படுறாங்களா என்னென்ன உணர்ந்து அவங்களால நம்மளால முடிந்த உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த காலத்துல ஏமாத்துறவங்களும் இருக்கிறதுனால நம்மளால முடிஞ்ச உதவியை வந்து செய்யணும்னு நினைக்கிற போது ஆஹ் கொடுக்க ஆஹ் கொடுக்கக்கூடிய ஆள் வந்து நல்லவரா என்னன்னு ஆஹ் யோசிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்பார்த்தலை விட்டுவிட்டு திட்டமிடுதலை கடைபிடிக்கணுங்கிறாங்க மகரிஷி. தேவையில்லாம அவங்க இப்படி இருக்கணும், நம்ம சொல்ல பேச்சு கேட்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை விட்டுவிட்டு நம்மளான உதவிகளை அவங்கள செய்யணும். எதிர்பார்ப்பு வந்து நன்மை தருமா என்றால் கண்டிப்பா நன்மை தராது. நாம் நம்மளுடைய கடமைகளை ஒழுங்கா செஞ்சு நம்மளோட செயல்களை வந்தாலேயே நமக்கு வந்து நல்லது நடைபெறும் என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.